அதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு படித்துக் கொடுப்பதற்காக வந்தார். ஒரு முஸ்லிம் முதல்ல எதை படிக்கணும்? முதல்ல இஸ்லாத்துல எந்த விஷயங்களை படிக்க வேண்டும்? இதுதான் ஒரு முஸ்லிம் இடத்தில் இருக்க வேண்டிய அடிப்படை. ஒரு முஸ்லிம் ஒரு செய்தியை, மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதற்கு எப்படியெல்லாம் வரணும், எப்படி ஒரு ஆலிமோட ஒரு உஸ்தாதோட நடந்து கொள்ள வேண்டும் என்ற பண்புகளை படித்துக் கொடுப்பதற்கு வந்தாராக. அந்த ஹதீஸில அசாசுத்தீன் இருக்கிறது, இஸ்லாத்துடைய உசூலுத்தீன், தீனுடைய அடிப்படைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட செய்திகளை முதல்ல பாருங்க. உங்களுடைய நேரங்களை, உங்களுடைய காலங்களை வீணாக இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு பின்னால போய் அடிப்படைகளை மறந்து மரணிக்கும் போது அடிப்படைகளை பின்பற்றாதவர்களாக, பின்பற்ற வேண்டிய விஷயத்தை மறக்கக்கூடியவர்களாக நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்ற உங்களுடைய செய்தியை உங்களுடைய கவனத்துக்கு தர விரும்புகிறேன். ஆகவே உங்களுடைய அறிவுக்கு ஏற்றவாறு கல்லி மின்னா சாலா கதிரி உகூலிஹிம், அலி ரலியல்லாஹு தஆலா நாங்க சொல்லாங்க, நீங்கள் மக்களிடத்திலே அவருடைய அறிவுக்கு ஏற்றவாறு செய்தியை பேச வேண்டும், மார்க்க விஷயங்களை. அத்துஹிப்பூன அன் யுகதபல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் பொய்ப்படுத்தப்படுவதை விரும்புகிறீர்களா? ஒரு மனிதனுக்கு தெரியாத செய்தியை அவன் அக்கில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்குள்ள செய்தியை சொன்னீங்கன்னா மார்க்கமாக இருந்தும் அதை புறக்கணிப்பான். ஆக என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நபியுடன் அவர்களுடைய ஹயாத்திலும் அவருடைய மரணத்துக்கு பிறகும் நாம் அதபுடன் நடப்போம். அவங்களுடைய ஹதீசுகளை, பொன்மொழிகளை நாம் விளங்கக்கூடிய முறையிலே விளங்குவோம். தேவையில்லாத விளக்கங்களை நாம் எடுக்கக்கூடாது. அந்த சபையையும் நாம் புறக்கணிக்க வேண்டும், அப்படிப்பட்ட அந்த செய்திகளையும் புறக்கணிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய நபியுடைய அந்த பொன்மொழிகளை பாதுகாத்து வாழ்ந்து பரப்பி அதை ஹயாத்தாக்குவதற்காக முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று இந்த சுருக்கமான இடத்திலே ஒரு சில செய்திகளை பதிய எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த இஸ்லாத்தை, அல்லாஹ்வுடைய போதனைகளை, அல்லாஹ்வுடைய நபியுடைய போதனைகளை கேட்டு நடந்து பிறருக்கும் சொல்லி ஈருலக வெற்றி பெற நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.